எந்த நாய் அடிக்கிறீங்களோ அடிங்க, அப்படியே அடிங்க,
அடி நல்லாவே அடி.
அடிங்க.
ஏமா அது பேசாம படுத்துட்டு இருக்குது, உங்களை ஏதாவது கடிக்குதா?
நாயை உங்களை ஏதாவது கடிக்குதா?
ஏமா உங்களை என்னம்மா பண்ணுது?
அது பாட்டுக்கு சிவனேன்னு
உங்களை
உள்ள வச்சு பிஸ்கட்
படிச்சுட்டு இருக்குது.
சரி, உங்களை என்ன பண்ணுது?
போடுமா?
உங்களை என்ன பண்ணுது?
உங்களுள்ள வச்சு பிஸ்கட் போடுமா? உன்னை வேண்டான்னு சொல்றானா?
அது எங்கேயோ போடுறா, உங்களை என்ன பண்ணுது?
அது பாட்டுக்கு சாப்பிடுறது. இங்க பாருங்க, நீங்க சாப்பாடு போடலைன்னா அடுத்தவங்க
எங்களை கடிக்கிறனாலதான் நாங்க சொல்றோம். இப்ப
கடிக்கல,
சாப்பாடு போடுறதை தடுக்க
பிள்ளைங்க வெளியே வராம
கடிச்சா
கூடாது.
இருக்கிறாங்க, என்ன பண்ண சொல்றது?
பேசிக்கலாம், கடிச்சா அப்புறம் பேசிக்கலாம்.
ஏன் கடிச்சா நீங்க வருவீங்களா?
சாப்பாடு போடுறதை நீங்க தடுக்க கூடாது.
ஆமா,
இங்க பாருங்க, எந்த யார் சாப்பாடு போடுறதும் நீங்க தடுக்க கூடாது. நீங்க சாப்பாடு போடலைன்னா விட்டுறணும்.
ஏம்மா நீ சோறு போடு, உன் வீட்டுக்குள்ள வச்சு போடு.
அது வந்து சொந்த நாய்க்கு தான் சாப்பாடு போடுவாங்க.
என்ன அப்ப
தெரு நாய்க்கு வெளியே வச்சு போடலாம்.
தெரு நாய்க்கு தெருவுல தான்மா போடுவாங்க.
தெருவுல போடக்கூடாதுமா,
யார் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க?
தெரு நாய் தெருவுல தான் இருக்கு,
எங்க எந்த சட்டத்துல இது
தெருவுல போடக்கூடாது,
தெருவுல தான் போடுவோம்,
பண்ணிருக்காங்க? சட்டப்படியே வெளியே
நடக்கிற வழியில
தெருவுல தான்
போட்டுக்கலாம்.
போடக்கூடாது.
போடுவோம்.
நீ போடுமா, நீ போடு.
சட்டப்படி சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்கு, வெளியே போட்டுக்கலான்னு.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்குது.
ஆர்டர் இருக்குது,
சரிங்களா?
முனிசிபாலிட்டியில நீங்க நடவடிக்கை எடுத்து எடுத்துட்டு போங்க.
சரி அப்ப போட்டுருங்க. போட்டு நாங்க தெருவுல தான் நாங்க நாய்க்கு சோறு போடுவோம்.
போட்டு எடுங்க. போடுவோம்
நாங்க உள்ள போடு,
நீ
போடுவோம்மா, அப்படிதான் ஏழை பாட்டு போடுவோமா,
மகராசியா போடு, உன்னை யாரும்
நீங்க போடு.
ஏழை பாட்டு போடுவோமா.
வேண்டான்னு
ஏங்க
நீங்க பண்ணுங்க
போடு.
போடல, தடுப்பு
பண்ணுங்க.
ஏங்க கம்முன்னு இருக்கிற நாயை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க. அது உங்களை ஏதாவது பண்ணுச்சா?
அடிச்சிட்டு இருக்குங்க. ஏதாவது பண்ணா தாங்க அடிக்கணும்.
ஏமா ரோட்ல இருக்க கடிக்க வர்றதுனால தானம்மா கடிக்கிறோம்.
ஒண்ணும் கடிக்கல, அது படுத்துட்டு தான் இருக்குது.
கடிக்கெல்லாம் வரவே கிடையாது. சிவனேன்னு படுத்துட்டு இருந்துச்சு, நான்
அதுதான் நாய் படுத்துட்டு
ஏன்
பார்த்துட்டே இருந்தேன்.
இருக்குது.
உனக்கு லொல்லொல்லோன்னு வந்து சதை புடிச்சு இழுத்தாதான் கடிக்குதுன்னு அர்த்தமா?
பொய் பேசுன்னு. அது கடிக்கவும் கிடையாது, உங்ககிட்ட உழைக்க கூட கிடையாது.
சரிம்மா
அது அமைதியா தான்
அமைதியா படுத்துட்டு இருந்துச்சு.
பாக்கலாம்.
எப்பவுமே படுத்துட்டு இருக்கேன்.
சரி நீ பாரு.
அமைதியா படுத்துட்டு இருக்கிற நாயை வந்து
அமைதியா படுத்துட்டு இருக்குது.
அதுக்காக பிள்ளைங்க
அடிச்சிட்டு இருக்கிறீங்க.
நாங்க அங்க போட்டுட்டு இருக்கிறோம்.
வெளியே வந்து விளையாட முடியுதா?
அது பாட்டுக்கு நீங்க
சைக்கிள் ஓட்ட
ஏமா
பாட்டுக்கு விளையாடலாம். அது
முடியுதா?
குழந்தையில வீட்டுக்கு
எதுவுமே பண்ணது
பிள்ளைங்க
வெளியே வந்தா நீங்க
கிடையாது.
வெளியே வந்து விளையாட முடியுதா?
பாத்துக்கணும், நீங்க பாத்துக்கணும் குழந்தைய.
இங்க பாருங்க, எந்த நாயும் எதுவுமே பண்ணாது. நீங்க எதுவும் அதை
குழந்தை விளையாடுறதுக்கு
நீ என்ன வெளியே சுத்தி அடிச்சுட்டே
பண்ணாத வரைக்கும்
ரோடு இல்ல.
இருக்கிறியா? அப்படியே
ஏன்னா குழந்தையெல்லாம் விளையாடுறதுக்கு ரோடு கிடையாது.
எதுவுமே பண்ணாது. நீங்க போட்டு கல்லுல அடிக்காத வரைக்கும் எந்த நாயும் ஒண்ணும் பண்ணாது. நீங்க தான் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க.
பண்ணாது. அப்ப ரோட்ல போற நாய்கள் கடிச்சு இழுக்குது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா?
ஆ எதுவுமே அதை திருப்பி நீங்க
அப்ப அவங்க
நாய் கடிக்காதுமா.
அடிக்காத வரைக்கும் பண்ணாது.
அடிக்கிறாங்க, அவங்க அடிக்குது.
அம்மா அம்மா இங்க நாய் கடிக்காதுங்கம்மா, அது பாட்டுக்கு படுத்துருக்கு.
அம்மா இந்த நாய் அடிக்காது. அப்படி அடிச்சா நாங்க பொறுப்பு எடுத்துக்கிறோம்.
அவர் வந்து அங்க போய்
நீங்க பொறுப்பெடுத்துக்குவீங்க,
ஆமா,
அது எதுக்கு
அப்புறம் ஊசியெல்லாம் நீங்களே போட்டுக்குவீங்க,
கல்ல
அது
நாங்க போட்டு தரோம்.
அடிக்குமா
கவுன்சிலர் இங்க
எல்லாமே
இல்ல
பாருமா,
நீங்க நீங்க
பண்ணிக்குவீங்க.
அவங்க கவுன்சிலரு அங்க போய் போட சொல்லி நாங்க அங்க போய் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அடிச்சா நாங்க கேட்க முடியாது. நீங்க அடிக்கிறதுனால தான் அது கடிக்குது. நீங்க அடிக்கிறதுனால தான் கே
தெரியுதாங்க?
ஏங்க இப்ப இந்த நாய் உருன்னுனாலதானுங்க நான் கல் எடுத்தேன், இல்லைன்னா எதுக்கு எடுக்குது?
கடிக்குது. இல்ல, நான் பார்த்துட்டே தான் வந்தேன். நான் இப்பதான் வண்டி எடுத்துட்டு வந்தேன்.
அப்ப நான் என்ன வந்து உருன்னு சொன்னாம நான் எதுக்குமா கல் எடுக்கிறேன்?
நீங்க உருனால பண்ணல, படுத்துட்டு இருந்த நாயை நீங்க அடிச்சீங்க. நான் பார்த்துட்டே தான்மா வந்தேன். பொய் பேசாதீங்க.
பொய் பேசுறது என்னமோ பொய். இங்க பத்து பன்னெண்டு நாய் இருக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு இல்லாம ஒரு சைக்கிள் ஓட்ட முடியாம இருக்குது.
நீங்க பொய் பேசுறீங்க. நீங்க ஃபோன் பேசிட்டே வந்தீங்க, அது பாட்டுக்கு சிவனேன்னு படுத்துட்டு இருந்துச்சு. நீங்க ஃபோன் பேசிட்டே வந்தீங்க, அது சிவனேன்னு படுத்துட்டு இருந்தது. எத்தனை நாய் படுத்துட்டு இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அடிச்சீங்க நீங்க.
ஏமா இங்க பாருமா, நீ ரோட்ல அப்படித்தான் சோறு போடுறேன்னு சொல்ற இல்ல, நீ போட்டுக்கோ.
அந்த பக்கம் அந்த மதுலொண்ட போய் நின்றுட்டு இருக்குது, அதை போய் அடிக்கிறீங்க. அது அவ்வளோ தூரத்துல இருக்கிறது உங்களை வந்து கடிக்குதா?
சைக்கிள் ஓட்டுறதுக்கு பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு அங்க அம்மா அம்மா நிலையம்
ஏமா வீட்டுக்குள்ள வச்சு சோறு போட்டுக்கம்மா, வீட்டுக்குள்ள
ஆ
இருக்குதுல்ல, அங்க போய் போடுங்க.
வச்சு சோறு போட்டுக்கோ, பிஸ்கட் போட்டுக்கோ, என்ன வேணாலும் போட்டுக்கோ.
சண்டை போடணும்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்காதீங்க. எங்க ரோடுன்னு இருந்தா நாலு நாய் இருக்கதான் செய்யும். அது
என்ன
கூட்டிட்டு போய் சைக்கிள் ஓட்டுங்கள.
பாதுகாப்பு தான் ஊருக்கு, அது பாதுகாப்பு தான் நாய் இருக்கிறது.
ஊருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டாமா, எங்களுக்கு நாங்க பாதுகாப்பு வச்சுக்கிறோம்.
சரிங்களா? உங்களுக்கு பாதுகாப்பு வேணா நீங்க காலி பண்ணி போய்க்கிங்க. ரோடுன்னு இருந்தா அப்படிதான் இருக்கும்.
என்ன நீங்க அதுக்காக ரோட்ல பன்னெண்டு பாஞ்சு நாய் படுத்து கிடக்குமா?
உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டாம், நாய் இருக்கிற இடம் பிடிக்காதுன்னா நீங்க காலி
ஐம்பது நாய் நிக்குமா? அது ரோட்டு நாய் ரோட்டுல தான் நிக்கும்.
சரிம்மா பாக்கலாமா, விடுமா.
பண்ணி போய்க்கலாம்.
ரோட்டு நாய் ரோட்டுல தான் நிக்கும்.
சரி ரோட்டு நாய் எதுக்குமா உங்க வீட்டுல மட்டும் பதினஞ்சு நாய் நிக்குது?
எங்க வீட்டுல ஆயிரம் நாய் இருக்குமா, ஆயிரம் நாய் இருக்கு எங்க வீட்டுல.
ஏமா சாப்பாடு வந்து போடுறது இறக்க குணம் இருக்கிறவங்க போடுறாங்க. நீங்க போட இஷ்டம் இருந்தா போடுங்க, இல்லைன்னா போடுறவங்கள தடுக்க கூடாது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்குது, இந்த மாதிரி தடுக்க கூடாது, தடுக்கிறது தப்புன்னு.
அதெல்லாம் தெரியாதுமா.
அதாவது ரோட்ல எல்லா நாயும் வச்சிருப்பீங்க.
எடு எடு இன்னைக்கு பாக்கலாம்.
ஆ
போறது? யா- யா- யார் காலி பண்ணிட்டு போறது?
ஆ?
அது யாரையும் கடிக்கவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க வேணும்னே கல் எடுத்து அடிச்சிட்டு
அப்ப கடிச்சா
காலி பண்ணிட்டு
இருக்கிறாங்க.
கடிச்சா நீ அந்த வந்து இது பண்ணிட்டு போயிருவியா?
போங்கிற நீ என்ன எங்களை சொந்த வீட்டுக்காரி காலி பண்ணிட்டு போங்கிற?
சொந்த வீட்டுக்காரினால நீங்க சண்டைக்கு வராதீங்க. வாடகை வீட்டுக்காரினா அதுக்குன்னு
ஆ, அப்புறம் என்னமா
காலி பண்ணிட்டு போங்கிற
ஓடணுமா?
காலி பண்ணிட்டு போ அப்படிங்கிற
எங்க காலி பண்ணிட்டு போறது?
இவங்க தான் சொல்றாங்க, நாங்க வந்துட்டு வந்து
என்னன்னு?
காலி பண்ணிட்டு போறது?
இரு வர முடியல, பண்ண முடியல, செய்ய முடியல அப்படின்னு. அப்படி கஷ்டமா இருந்தா நீங்க தான் பண்ணிட்டு போய்க்கணும்.
ஆமா, ஓ நாங்க ரோட்ல நடக்க முடியலன்னு சொன்னதுக்கு நீ காலி பண்ணிட்டு போங்கிற.
ஏ வீட்டை காலி பண்ணிட்டு போன்னு சொல்றது காது கேட்கல உனக்கு?
ஆ,
ஆ? நடக்க முடியலன்னு
உங்களுக்கு
காலி பண்ணிட்டு போன்னு
சொன்னா நீ ரோட்டை காலி பண்ணிட்டு போங்கிற இல்ல?
கஷ்டமா இருக்குதுன்னா நீங்க தான் பண்ணிக்கணும். ஆ, உங்க வீட்டு முன்னாடி வச்சிருக்கேன், உங்க வீட்டு முன்னாடி வச்சிருக்கேன்னு எங்க வீட்டு முன்னாடி தானே வச்சிருக்கோம்.
இப்படித்தான் பேசுவீங்க.
உங்க வீட்டு வாசல்ல ஒன்றும் கட்டி போடல இல்ல, எங்க முன்னாடி எங்க வீட்டு வாசல்ல தானே வச்சிருக்கிறோம். அப்ப நீங்க ஏன் கேக்குறீங்க?
போவேன்
எதுக்குமா அத்தனை வச்சிருக்கிற?
நீங்க ஏன் கேக்குறீங்க?
வச்சிருப்பான், ஐம்பது நாய் வச்சிருப்பான்.
எங்க வீட்டு வாசல்ல வச்சிருக்கிறது நீங்க ஏன் கேக்குறீங்க?
ஒரு கதை பேசிட்டு இருக்க முடியாது. ஐம்பது நாய் வச்சிருப்பேன்,
நீங்க ஏன் கேக்குறீங்க அப்போ?
குழந்தை குஞ்சுகளை ஏதாவது கடிச்சதுன்னா அப்புறம் தெரியும்.
போடுவேன் எங்க வீட்டு வாசல்ல.
ஆ, நீங்க ஏன் கடிக்கிறீங்க?
கடிக்கிட்டு படுத்துட்டு இருக்கு நாய், அது பாட்டு பேசாம படுத்துட்டு இருக்குது.
நீங்க ஏன் அடிக்கிறீங்க? அடிச்சா கடிக்கதான் செய்யும். நீங்க ஏன் அடிக்கிறீங்க?
துரத்திட்டு வருதுமா?
படுத்துட்டு கல்ல எடுத்து வீசுற பின்னாடி கண்ணு
துரத்தல இல்லம்மா, சும்மாதாம்மா படுத்திருந்தது. இந்த அம்மா சும்மா படுத்திருந்த நாய் அடிச்சாங்கம்மா.
ஏமா இப்ப உருன்னு சத்தம் கேட்க தானே நான்
அங்கிருந்து வந்து வந்தா கல்ல தூக்கிட்டு
என் பசங்களு
அங்கிருந்து கல் எடுத்தேன்.
வந்தேன்.
அம்மா, நான் பைக்கில் வந்துட்டு இருந்தேம்மா, நான் பார்த்துட்டு தாம்மா வரேன்.
ஏமா ஊரே அங்க படுத்துட்டு இருக்குது, அது வந்து கல்ல
அது பாட்டு சிவனேன்னு படுத்திருந்தது.
உருதாப்பா,
தூக்கிட்டு வாரீங்க.
எதுக்கும்மா இப்படி பொய் பேசுறீங்க?
என்ன உருன்னு சொன்னதுனால
வயசுக்கு தகுந்த மாதிரி
நாய் கல்ல
கல் எடுக்கிறேன் நானு.
பேசுங்கம்மா, பொய் பேசுங்காதீங்க.
தூக்கிட்டு வாரீங்க.
இல்லைன்னா நான் எது கல் எடுக்கிறேன் நானு?
ஆ, வயசுக்கு தகுந்த மாதிரி
கல்ல எடுத்து
அங்கிருந்து
பேசுங்க.
எடுத்து எடுத்து அடிக்கிறீங்க.
வந்த நாய் கல் எடுத்து இங்க பாரு, அந்த பையன் கல் எடுத்து அடிச்சான், நான் எடுத்தேன் கல்ல.
எதுக்கு இப்படி பொய் பேசுறீங்க? எதுக்கு இப்படி பொய் பேசுறீங்க? சிவனேன்னு அது படுத்துட்டு இருந்துச்சு. நான் அங்கிருந்து பைக்ல வரேன், படுத்துட்டு இருக்குது. நான் நீங்க ஃபோன் பேசிட்டே சொல்றீங்க, எத்தனை நாய் படுத்துட்டு இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடிச்சிட்டு
கல்ல எடுத்து போடுறீங்க. எத்தனை நாய் இருக்குன்னு
அப்ப அந்த நாயெல்லாம் எங்களை உருன்னு ஒண்ணும் சொல்லாது, எங்களை வந்து
வர்றீங்க. ஒண்ணுமே
பண்ணவே
கடிச்சா எங்க மேல
பண்ணாத நாயை எதுக்கு அடிக்கிறீங்கன்னா, பண்ணி நீங்க அடிச்சீங்கன்னா பரவாயில்ல, பண்ணாத நாயை எதுக்கு அடிக்கிறீங்கன்னு தான்
பண்ணவே இல்லைங்க, படுத்துட்டு இருக்குது.
காலி பண்ணிட்டு போச்சா?
கேக்குறேன்.
காலி பண்ணிட்டு போட்டு வித்து போடுப்போ.
ஆமா,
ஆமா,
ஆமா, இங்க இங்க படுத்திருக்க நாய் நீங்க கேட்கும் போது அப்ப நாங்க அப்படிதான் சொல்லுவோம்.
நடக்கிறது எனக்கு கஷ்டமா இருந்தா நாங்க காலி பண்ணிட்டு தான் போனேன்.
நீங்க எதுக்கு அப்படி கேக்குறீங்க? இங்க தானே படுத்திருக்கு, உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது?
ஏமா எங்களை பார்த்து உருங்கிறதுனால தானம்மா நாங்க வந்து கேக்குறோம்.
அது உங்களை உடனே பண்ணவே கிடையாது. பண்ணாத நாய் நீங்க அடிக்கிறீங்க.
திருப்பி திருப்பி என்னத்த பேசிட்டு இருக்கிற?
எங்களை வந்து உருங்கிறதுனால
இதேதான்.
எதுக்கு இப்படி பொய் பேசுறீங்க?
தானே நாங்க கேக்குறோம்.
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க
நீங்க எதுக்குமா பொய் பேசுறீங்க?
நான் எதுக்கு போய் பேசுறேன்?
அப்படித்தான் போடுவோம்.
ஆ, இங்க சிவனேன்னு
உங்களால என்ன பண்ண முடியுமோ
அந்த பையன் அங்கிருந்து
படுத்திருந்ததுங்க.
பண்ணுங்கம்மா,
அடிச்சான், அந்த நாய் அங்கிருந்து
சரி, இங்க சோறு போடக்கூடாதுன்னு நீங்க எந்த சட்டத்துல இடம் இருக்குதோ நீங்க போய்
பண்ணுங்கம்மா பாக்கலாம்.
நீ மகராசியா அடுப்ப வச்சு
அங்க போய் போடுங்க. இப்படிதான்
பேச ஐம்பது நாய்
சோறாக்கியே
சோறு போடுவோம்.
வச்சிருக்குது.
போடு, நல்லா கறி சோறாவே ஆக்கி போடு.
அகராதிக்கு இல்லை, இப்படிதான் சோறு போடுறது. கவர்மெண்ட் ரூல் இருக்கு, நாங்க போடுறோம்.
உன் வீட்டுக்குள்ள போட்டுக்கோ, உன் வீட்டுக்குள்ள போட்டுக்கோ.
எங்க வீட்டுல போட மாட்டேன்.
எங்க வீடு வாசல்ல நாங்க போடதாம்மா செய்வோம்.
ரோட்டு நாய் ரோட்ல தான் இருக்கு.
வீட்டு வாசல்ல நாங்க போடதான் செய்வோம்.
ரோட்டு நாய் ரோட்ல தான் இருக்கு. ரோட்ல தான் போடுவேன்.
ரோட் நாயை ரோட்ல போடதான் செய்வோம்.
பாக்கலாம், நீங்க என்ன பண்ணுவீங்க பாருங்க. ரோட்டு நாய் ரோட்ல தான் போடு.
நாங்க என்ன பண்ண போறோம்? நாங்க என்ன போறோம்?
எதுக்கு அடிக்கிறீங்க?
நீ தான் பாக்குற, நீ தான் பாக்குற,
எதுக்கு அடிக்கிறீங்க?
நான் போடுவேன்,
நாங்க என்னத்த பாக்குறோம்?
நாங்க எதுக்கு பண்ணணும்?
போடுவேன்.
நீங்க அடிச்சீங்கன்னா கடி வாங்கி தான் செய்யணும்.
இன்னும் நாலு நாய் கூட்டிட்டு வந்து போடுவேன். நான் போடுவேன் நாய்க்கு.
அம்மா அமைதியா இருமா.
நாய் கூட வளர்த்துறேன்.
அடிச்சீங்கன்னா நீங்க தான் கடி வாங்கிக்கணும்.
நாங்க தான் கடி வாங்கணும்.
கல் எடுத்து அடிச்சா கொஞ்சமா
ஆ
நீயா கடி வாங்குற நீ?
நாய் படுத்துருக்க நாய் கல் எடுத்து அடிக்கிறீங்க.
ஆமா, நீங்க அடி வாங்குனீங்கன்னா அடிக்கிறீங்க. படுத்து தூங்கிட்டு இருக்கிற நாயை போய் அடிக்கிறீங்க. அப்புறம்
ஆயிரம் பேர் போனாங்க போனாங்க, எல்லாம் கடிக்குதா?
அனுப்புறேன் இதை.